வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கி அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோடு தீவிரமடைந்து ஒன்றிணைந்து தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து தொடர்ந்து மத்திய அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் கிழக்கு நோக்கி பயணித்து குஜராத் கடற்கரையோரமாக மிக நெருக்கமாக வந்து படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் அந்தமான் கடற்பகுதியிலும் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து வட நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு சிறு புயலாக கூட வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆந்திராவில் கரை கடந்து வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வடமேற்காக பயணித்து மீண்டும் வடக்கு நோக்கி இமயமலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைகிறது. வட மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழைப்பொழிவு சற்று அதிகரித்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று தமிழகத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வட மாவட்டங்களுக்கும் அங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான மிதமான மழை, மிதமான சற்று கனமழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தூத்துக்குடி மாவட்டத்திலும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கும் அங்கங்கே அங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரம் மழைப்பொழிவாக உள் மாவட்டங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு எப்போது வேணாலும் லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சிக்கு பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வழியில் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வட மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் மதுராந்தகம், காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கே பரவலான பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை நாளை அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அதே வழியில் தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி. அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை மேலும் தமிழகத்தில் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்வு வலுவடைந்து சற்று மேற்கே சென்னைக்கு மிக நெருக்கமாக நிலவொன்றிருக்கும் என்பதால் சென்னைக்கு தொடர் மழையாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மாலை நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி உள் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு. சென்னைக்கு கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழி டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு சென்னைக்கு நேர்கிழக்கே ஒரு தீவிர நிகழ்வாக நிலை ஒன்றுக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆந்திராவில் தரையேறி இந்த நிகழ்வு வடமேற்காக பயணித்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னைக்கு மட்டுமே மழை கொடுத்து நிகழ்வு விலகிச் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் வட மாவட்டங்களுக்கு, அதுவும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பாதி மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் முப்பதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வும் வடக்கு நோக்கி பயணிக்கும். அதேவேளை தமிழகத்தில் அக்டோபர் மூன்றாம் தேதிக்கு, மன்னிக்கணும், நவம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாகும். இதன் காரணமாக தமிழகத்தில் படிப்படியாக அக்டோபர் மன்னிக்கணும் நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் நான்கை விட ஐந்து ஆறு தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் மீண்டும் தென் மாவட்டங்கள் முதல் சென்னை வரை உள்ள இடங்களில் பரவலாகவே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்க.